ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செடிகளை கட் பண்ணதுலேருந்து எத்தனை நாள் கழித்து வந்து நம்ம தண்ணி வந்து பாய்க்கணும், அதே போல் வந்து நம்ம அந்த தண்ணி பாய்ச்சல்லேருந்து எத்தனை நாள் கழித்து வந்து நம்ம மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ மெயினாக குண்டுமல்லி செடின்னு எடுத்துக்கணுமாவே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைப்பாக கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த டிசம்பரில் கூட கட் பண்ணி பூக்கள் பறிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ், அதாவது கட் பண்ண மாட்டாங்க. ஒரு 2 மாதமாக இந்த நவம்பர் டிசம்பர் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜனவரியில் தான் கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைப் தான் நாம் வந்து டிசம்பரில் எப்போவுமே கட் பண்ணுறதில்ல. ஸோ மேக்ஸிமம் ரீப்ளேஸ் விட்டு தான் நம்ம வந்து பூக்களை பறிக்கணும். ஸோ நம்ம நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த டிசம்பரில் கட் பண்ணால் நிறைய மொட்டுப்புழு பிரச்சனைகள், ரெட்டிஷ் பிரச்சனைகள், இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இந்த பனி நேரங்களில் மட்டும் கண்டிப்பாக அந்த மார்கழி தை மாதத்தில் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதத்தில் டார்கெட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் கட்டிங் பண்ணாதே விட்டுட்டு நம்ம ஜனவரிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் கட்டிங் பண்ணுறது வந்து ஜனவரி அமாவாசை வரும்பொழுது, அதாவது பொங்கல் கழிஞ்சு அமாவாசை வரும்பொழுது ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நான் எப்பயுமே வந்து அந்த அமாவாசைக்கு தான் முதல் கட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே போல் வந்து நிறைய பேருக்கு சஜஷன் பண்ணுறதும் நான் அந்த டேட்டை கண்டிப்பாக சஜஷன் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அந்த நாட்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றதுனாலே முதல் முறையாக நம்ம வந்து அந்த நாட்கள் வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ மற்ற நாட்களில் மேக்ஸிமம் இந்த ஜனவரி நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிசம்பர் மாதத்தில் மேக்ஸிமம் வந்து பூக்கள் என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப குறைவான பூக்களே வரும். வந்தாலே சரியான பூக்கள் கண்டிப்பாக வராது அப்படின்னு தான் சொல்ல வரோம். யாரும் வந்து டிசம்பர் மாதத்தில் எனக்கு நிறைய ஈல்டு வந்துருச்சுன்னு யாரும் சொல்லவும் முடியாது. ஆனால் நல்ல விலை வந்து நிர்ணயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த கட்டிங் பண்ணுறதுலேருந்து ஏன் ப்ரோ ஒரு 5 நாள் நம்ம வந்து டைம் எடுத்துக்கிறோம், என்ன காரணத்தினால அந்த 5 நாள் வந்து நம்ம கேப் விடுறோம் அப்படின்ற கேள்விக்கு நம்ம அந்த வீடியோவில் நம்ம பதில் சொல்வோம். ஸோ முதல் முறை இன்றைக்கி நம்ம கட் பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னிலிருந்து 5 நாள் கேப் பண்ணணும். ஸோ நீங்கள் கட்டிங் பண்ணிங்க அப்படின்னா மாறி மாறி இப்போ ஒரு 100 செடி நீங்கள் கட் பண்ண போகிறீங்க. அதாவது செடின்னு சொல்கிறத விட 100 குழிகள் வந்து கட் பண்ண போகிறீங்க. ஒரு செடியில் 4 செடிகள் வச்சுருப்பீங்க, 5 செடிகள் வச்சு 10 செடிகள் கூட வச்சுருக்கட்டும். ஸோ 100 குழிகளை வெட்டுறீங்க அப்படின்னா ஒரே நாள் கட்டிங்காக பண்ணிடணும். 100 குழிகளும் இன்னைக்கு முடிக்கணும்னு நினச்சி 100 குழிகளும் கண்டிப்பாக முடிச்சிடணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு 50 செடியும் நாளை விட்டு நாளன்னைக்கு ஒரு மறுநாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 செடியும் கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணுற சமயங்களில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து உங்களுக்கு ஒரே ஈல்டாக கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ அந்த காரணத்தினால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட் கட்டிங் இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 100 குழிகளையும் நீங்கள் டோட்டலாக கட் பண்ணி முடிச்சிடணும். ஓகே, 100 குழிகளையும் கட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் கீழே இருக்கிற இலைகள்லாம் கூட லேட்டாக கூட நீங்கள் செய்யலாம். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அந்த 5 டேஸ் விட்டு கூட செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் டோட்டலாக செடிகளை வந்து டோட்டலாக கட் பண்ணி முடிச்சிடணும். சரி, முடிச்சாச்சு.
செடிகளை நம்ம எப்படி தண்ணி பாய்ச்சலாம், நம்ம வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் கட் பண்ணி விட்ட இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுனிப்பகுதி வந்து ரொம்ப காஞ்ச மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். அந்த குச்சியை வந்து காஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மொட்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலைக்கு நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா மேலே தெரியும், நல்லா குண்டு குண்டாக தெரியும். ஸோ அந்த மொட்டுகள் வந்து தெரிகிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம வந்து தண்ணி பாய்க்க ஆரம்பிச்சிடணும். மேக்ஸிமம் நம்மளுக்கு டைமிங் வந்து அந்த மேலே இருக்கிற நுனிப்பகுதி லைட்டாக காஞ்சிருக்கணும். காஞ்சிருந்தால் நம்ம வந்து தண்ணி பாய்க்க ஆரம்பிச்சிடணும். ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்து இந்த சுத்தம் பண்ணுறது, கொத்தி விடுறது, இது எல்லாத்தையுமே பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் ப்ரோ? முதல்ல இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பாய்ச்சிட்டுப்பீங்க. முதல் மருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்சளவு தண்ணி பாய்ச்சிட்டே ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 5 டேஸ் விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப காஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வலு இழந்த மாதிரி செடிகள் வந்து காஞ்சி போன மாதிரி இருந்தால் கூட தண்ணி பாய்ச்சது உடனே உங்களுக்கு அப்படியே செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பசேல்னு ஆயிரும், நல்லா சூப்பராக ஆகிடும். அந்த மாதிரி செடிகள் மாறினது உடனே மருந்து ஸ்ப்ரே பண்ணிடணும். முதல் மருந்து இந்த 5 நாளுக்கு அடுத்து தண்ணி பாய்ச்சி அடுத்த நாளே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மருந்தை அடிச்சிட்டிங்க அப்படின்னா பெஸ்டின் வந்து கண்டிப்பாக அந்த 100% அந்த பெஸ்டின் மருந்து கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய துளிர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். பெஸ்டின் மருந்து கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துளிர்கள் வந்து சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ அதனால் பெஸ்டின் மருந்துகளை கொடுக்க மறந்துடாதீங்க. நான் முதல் முறையாக கொடுக்கக்கூடிய பெஸ்டின் மருந்து என்ன அப்படின்னா ஓப்ரான் ப்ளஸ் சல்பர் வந்து கொடுத்துருவேன். அதே போல் வந்து ஃபார்வர்டையும் கூட சேர்த்திக்குவேன். ஏதாவது ஒரு வளர்ச்சி பவுடர் M45 அல்லது அவ்வளோதான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வளர்ச்சி பவுடரை நீங்கள் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச வளர்ச்சி பவுடர் இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா சேர்த்திக்கோங்க. இந்த ஓப்ரான் எதுக்காக நீங்கள் முதல்ல வந்து அந்த ஓப்ரான் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து 100 ml வந்து 500 ருபீஸ் கண்டிப்பாக வரும். ஸோ இதுக்கு எதுக்காக அப்படின்னா ஒரு சில செடிகள் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் மாறி இருக்கும். நீங்கள் கட் பண்ணும்போது தெரியும் மஞ்சள் கலராக இருக்கும். ஒரு சில இலைகள் வந்து மஞ்சள் கலராக மாறி இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த எல்லோ கலர் நோய் வரவே வரக்கூடாது. ஸோ அந்த நோயை ஒழிக்கிறதுக்காகவே செம்பேன் நோய் நம்மளுக்கு எல்லோ கலர் செடிகள் மாறிச்சுனாவே நம்மளுக்கு டோட்டல் ஈல்டு குறையும், செடிகளும் காஞ்ச மாதிரி ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த நோயை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு நம்ம முதல் முறையாக ஓப்ரான் அண்டு சல்பர் லைட்டாக சேர்த்திக்கோங்க. அது டேங்குக்கு போகிறதுக்கு எத்தனை டேங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. சல்பர் அது கூட ஒரு ஃபார்வர்டு, ஒரு வளர்ச்சி பவுடர், இது நாளையும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். உங்களுடைய துளிர்கள் அந்த அப்படியே செடிகளில் வரும் பாருங்கள். நீங்கள் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வேறு லெவலில் வரும்.
ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுடைய செடிகள் எல்லாமே மொட்டுகளாக அப்படியே மாறி இருக்கும். அந்த துளிர் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த செடிகள் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் வந்து செடிகளை நீங்கள் சுத்தம் பண்ணி அந்த அளவுக்கு நீட்னஸாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. செடிகளை சுத்தம் பண்ணி நீங்கள் தண்ணி பாய்க்க பாய்க்க உங்களுடைய அந்த செடிகளினுடைய துளிர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் க்ரோத் ஆகும். அதே போல் வந்து அடுத்த முதல் முறையாக தண்ணி பாய்ச்சும் போது நீங்கள் எந்த உரமும் போட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இரண்டாவது முறை நீங்கள் ஒரு 5 டேஸ் கழித்து தண்ணி பாய்ச்சும் பொழுது லேசாக டிஏபி ப்ளஸ் காம்ப்ளெக்ஸ் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட இருந்தால் கடலக்கொட்டை புண்ணாக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் அவசியம் இல்லை, டிஏபி காம்ப்ளெக்ஸ் போடுங்க, வேறு லெவல் ரிசல்ட் பக்காவாக வரும். அதே போல் வந்து லாஸ்ட்டு நம்மளுக்கு வந்து பூ ஒரு 20 டேஸ் ஆகும்போது பூக்கள் வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கிறதுல லேசாக பொட்டாஸ் போடுங்க. உங்களுடைய பூக்கள் பாருங்கள், வேறு லெவலில் அடிச்சு தள்ளும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பூக்கள் வரும். ஸோ ஜனவரி மாதத்துலேருந்து நான் இப்போ சொல்ல வேண்டியது எல்லாமே நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா செடிகள் வேறு மாதிரி வரும். உங்களுடைய செடிகளை நீங்களே பார்க்குறதுக்கு பிரமிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பூக்கள் வரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.